Actress VARALAKSHMI Sarathkumar மற்றும் அவங்களோட ஹஸ்பண்ட் NICHOLAI இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரீசெண்டாக வரலட்சுமியோட பர்த்டேவை ஹோமில் போய் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஸ்பெஷலாக அந்த செலிப்ரேஷன் மூமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அங்கேருந்த கிட்ஸ் கூடலாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கேக் கட்டிங் பண்ணி செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்க கூட சேர்ந்து மூவி பார்க்குறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குட்டீஸ்க்கு எல்லாருக்கும் ஃபுட் சர்வ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களோட பர்த்டேவை ரொம்ப ஸ்பெஷலாக வந்து அந்த ஒன் டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. NICHOLAI தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்த்டே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காரு போல். அவங்க வந்து ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் அவங்களோட ஃபர்ஸ்ட் பர்த்டே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும்னு சொல்லி தான் இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கிட்ஸ் கூட சேர்ந்து அவங்க ஒன் டே ஃபுல்லாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட பர்த்டேவை ரொம்ப மெமரபிளாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. வரலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா போடா போடி மூவி மூலம் வந்து நமக்கு தெரியும், விக்னேஷ் சிவன் டேரக்ஷனில் சிம்பு சார் கூட வந்து சூப்பரான ஆக்டிங் கொடுத்துருப்பாங்க. அந்த மூவியில் அழகான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சில படங்களை அப்ரோச் பண்ணி அது வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கதா வந்து நம்ம கேள்விப்படுறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் டேரக்ஷனில் வந்து பாய்ஸ் மூவி ரெண்டாயிரத்தி மூணில் வெளியாச்சு. இதில் மெயின் ஃபீமேல் லீடாகவே அவங்களுக்கு நடிக்க வந்து வாய்ப்பு கிடச்சிதான். ஆனால் அவங்களோட அப்பாவோட சில காரணங்களால் வந்து அவரோட ரெக்வஸ்டேஷனால் அவங்க வந்து அந்த மூவியை ட்ராப் பண்ணிட்டதா வந்து கேள்விப்படுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் வந்து காதல் மூவிலையும் இவங்க வந்து நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து நடிக்கல. டேரக்டர் வெங்கட் பிரபு அவர்களோட டேரக்ஷனில் வந்து சரோஜா மூவிலையும் நடிக்கிறதா இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் அவுட் ஆகி தான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்து போடா பொடியில் நடிச்சிருக்காங்க. ஆனால் தொடர்ந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக நிறைய திரைப்படங்களை நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. மலையாளம்லும் கூட நடிச்சிருக்காங்க, தெலுங்குலையும் நடிச்சிருக்காங்க. நம்ம தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் கேரக்டர்ஸ்லையும் நிறைய நடிச்சிருக்காங்க. சொல்லத்தக்க போனால் சர்க்கார் மூவி, சண்டைக்கோழி டூ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க ஒரு நெகட்டிவ் ரோலில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமந்தா கூட சேர்ந்து தெலுங்கு மூவியான யசோதால கூட சூப்பரான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மதகஜ ராஜா மூவி ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். ப்ரொடக்ஷன் காரணமாக வந்து சில ப்ராப்ளம்ஸால் இந்த படம் இத்தனை வருஷம் தள்ளி போய் வந்து இப்போ ரிலீஸ் ஆச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ரொம்பவே சூப்பராக பேசப்பட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆன படம். சக்ஸஸ் மீட் கூட ரீசெண்டாக வச்சுருந்தாங்க, அதெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி சூப்பரான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருப்பாங்க. அவங்களோட நிறைய மூவிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கேரக்டருமே ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து ஒரு வெர்சடைல் ஆக்டர் தான், சூப்பரான டான்ஸரும் கூட. இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் வந்து ஜட்ஜாக இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஆக்ட்ரஸ்ன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.